வணக்கம், big topic with Karthick MaayaKumar. West ஏஷியாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ்லாம் இன்னும் களமிறங்காமல் இருக்காங்களே, அதுக்கு ஏன்ற காரணம் உங்களுக்கு தெரியுமா? இதை தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். சமீபத்தில் இஸ்ரேல் மேலே ஈரான் தாக்குதல் நடத்துச்சுல, அப்போ ஈரான் என்னென்ன பொருட்களை பயன்படுத்துச்சு? ஏதோ ட்ரோன்ஸ்னு சொல்கிறாங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ், எக்ஸாக்டான நம்பர்ஸ் என்ன? மிசைல்ஸ்னு சொல்கிறாங்களே, அதில் எக்ஸாக்டான நம்பர்ஸ் என்ன? அதில் என்ன வேரியேஷன்ஸ்? இப்படி பல சந்தேகம் பல பேருக்கு இருக்க தான் செய்து. எக்ஸாக்டாக நம்மளுக்கு எதுவுமே தெரியல. இந்த விஷயங்களுக்கு ஒரு விரிவான விளக்கம் அளிக்கிற மாதிரி தான் இந்த மனுஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காருங்க. இவர் வேற யாரும் இல்லை, யூஎஸ் ஜென்ரலாக இருந்தவர். ஓகேவா? அப்போ அமெரிக்க ஜென்ரலாக இருந்தவர் ஃப்ராங்க் மெக்கென்சி, இராணுவத்தோட பிதாமகனாக ஒரு காலத்தில் திகழ்ந்தவர். இவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஈரான் கிட்ட ஒட்டுமொத்தமாக மூணாயிரம் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது. இதில் இருந்து நூற்றி ஐம்பது மிசைல்ஸை எடுத்து இஸ்ரேல் மேலே ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கு. இதுதான் ஈரானோட மேக்சிமம் எஃபர்ட் அப்படின்றாருங்க. ஸோ டவுட்டே வேணாம், பாரபட்சம் இல்லாமல் இஸ்ரேலை தாக்கணுன்றதான் ஈரானோட வெறியா இருந்திருக்குன்னு இந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேயே நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில எப்பேற்பட்ட ஒரு டைம் பாம் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. எந்நேரமும் அந்த டிக்ஸ் ஒன்று நிற்கலாம், வெடிக்கலாம். இஸ்ரேலுக்கு ஜோர்டான் உதவிட்டு இருக்க விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக ஜோர்டானும் இஸ்லாமிய பெரும்பான்மை நாடு தான். ஆனால் அவங்க இஸ்ரேல் பக்கம் தான் நிற்கிறாங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்கிறத தான் கேட்குறாங்க. மத ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஈரான் சார்பாக தான் இருக்கணும். பட் சித்தாந்த ரீதியாக அவங்க இந்த பக்கம் இந்த வெஸ்டர்ன் ஆளுகள் இருக்காங்களே அந்த பக்கம் திரும்பி இருக்காங்க. அப்பேற்பட்ட ஜோர்டான் இந்த இஸ்ரேலுக்கு சமீபத்தில் உதவிச்சு பாருங்க. ஈரான் அனுப்பிச்ச ட்ரோன்ஸ் எல்லாம் சுட்டு வீழ்த்தினதுல அமெரிக்காவோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு ஜோர்டானோட பங்களிப்பும் இருக்குது. இஸ்ரேலை நோக்கி வந்த ட்ரோன்ஸை இவங்க அட்டாக் பண்ணி காலி பண்ணது. இதுக்கு பிற்பாடு ஜோர்டானோ ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாங்க, நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, ஜோர்டானில் வசிச்சுட்டு இருக்க உள்ளூர் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, நாம் ஃபேக்ட்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு ஆதரவாக தான் இருக்கணும், நாம் எப்படி இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது, நீங்கள் முடிவை மாற்றணுன்ட்டு ஜோர்டானில் இப்போ நிறைய போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சரி, எதுக்காக இஸ்ரேல் மற்ற நாடுகளோட உதவியை கேட்கணும்? அமெரிக்கா ஏதோ நான் உனக்கு முழுசாக ஆதரவு அளிக்க மாட்டேன் நீ ஈரானை தாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா இஸ்ரேல் தனியாக போயிட்டு அடிக்கலாமே, எதுக்கு தயங்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இஸ்ரேல் ஒன்றும் ரஷ்யாவோ அமெரிக்காவோ கிடையாது தனித்து நின்று போர் புரியறதுக்கு. இஸ்ரேல் ஒரு சின்ன நாடு, ஓகேவா, சின்ன நிலப்பரப்பு, அவ்வளோதான். மக்கள் தொகை ரொம்ப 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 கம்மி. அப்பேற்பட்ட ஒரு கண்ட்ரி வாரில் டைரெக்டாக இறங்குறாங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்துக்கு எதிர்த்து நிற்கிற நாடுகள் ஈஸியாக அடிச்சு முடிச்சுட்டு போயிடும். ஏதோ அந்த டைமில் ஆறு நாட்கள் போர்லாம் பெருசாக அவங்க பேசப்பட்டுச்சு. அந்த டைமில் இருந்த நிலைமை வேறு, இப்போ இருக்க நிலைமை டெக்னாலஜியே வேறு.
இதை நான் உங்களுக்கு சும்மா மேலோட்டமாக மட்டும் சொல்லாமல் சில ஃபேக்டை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க அப்படின்னா Iran, Israel இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில மிக முக்கியமான மூன்று நாடுகள் இருக்கு. ஒன்று ஜோர்டன், இன்னொன்று ஈராக், இன்னொன்று சிரியா. இந்த மூன்று நாடுகளையும் தனித்தனியாக பாருங்க. ஜோர்டனில் பாலஸ்தீன் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரீ பாலஸ்தீன், இதோட சப்போர்ட்டர்ஸ் அதிகம். ஜோர்டன் அரசு கிட்டத்தட்ட அதுதான் வலியுறுத்துது ஃப்ரீ பாலஸ்தீன்னு சொல்லிட்டு. என்னதான் israel ஆதரவாக இருந்தாலும் இந்த விஷயம் அவங்களுக்கு பெருசாக பிடிக்கலங்க ஜோர்டனுக்கு. இந்த காசா வார் இருக்குல்ல, இது பெருசாக போயிட்டு இருக்கிறது ஜோர்டனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஸோ எந்நேரமும் ஜோர்டன் இந்த பக்கம் சாயிர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, ஈரான் பக்கம் ஒன்று. ரெண்டாவது ஈராக் எடுத்துக்கங்க. இந்த ஈரானோட ப்ராக்சிஸ் இருக்காங்களே நிறைய அமைப்புகள், அவங்க எல்லாம் பெரும்பாலாக இருக்கிறது ஈராக் பகுதியில் தான். ரெண்டு. மூணாவது சிரியாவுக்கு வாங்க. ரஷ்யாவோட ஏர் டிஃபென்சஸ் எல்லாமே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது சிரியாவில் தான். அந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றுறதுக்கு முழுக்க முழுக்க உதவி இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறது ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டின் தான். ஸோ israel ஈரானை எதிர்க்கணும் அப்படின்னா இந்த மூன்று தரப்பு எப்போ வேணாலும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு இருக்குது. ஈரான் இஸ்ரேலை காலி பண்ண ட்ரை பண்ணுது அப்படின்னா இந்த மூன்று தரப்பும் ஈரான் பக்கம் சாயறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொல்ல வருது புரியுதா மக்களே? ஸோ இதனால தான் இன்னும் israel ஈரான் மேலே கை வைக்காமல் இருக்காங்க. நம்ம Indian Ocean இருக்குல்ல, இந்திய பெருங்கடல், இந்த பெருங்கடல் பகுதி இஸ்ரேலுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன் சொல்கிறேன்னா, israel கிட்ட இருக்க ஐந்து நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்குல்ல, அது எல்லாமே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது இந்தியன் ஓஷனில் தான். எப்போ வேணாலும் ப்ராப்ளம் வெடிக்குதுன்னா அப்போ அந்த சப்மரீன்ஸை கட்ட வைத்து விடலான்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் ஈரான் கிட்ட இதை விட அதிகமாகவே இருக்குது. இவங்க சப்மரீனை வச்சு ஏதாவது தாக்குதல் நடத்தினாலும் சரி, விமானங்களை பேஸ் பண்ணி தாக்குதல் நடத்தினாலும் சரி, எல்லா அட்டாக்கையும் கவுண்டர் அட்டாக் பண்ணுற அளவுக்கு ஈரானுக்கு ஸ்டஃப் இருக்குது. ஸோ israel அதான் இன்னும் தயங்குது தனியாக நின்று போரிட. இப்போ இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், சரி தனியாக நிற்க வேணாம், இந்த இஸ்ரேலுக்கு சார்பான நாடுகள் இருக்குல்ல, அவங்க அந்த பெரிய பெரிய நாடுகள்லாம் இறங்கி ட்ரை பண்ணலாமே, இவங்களுக்கு தான் அங்கே நிறைய துருப்பினர் இந்த மிடில் ஈஸ்டில் இருக்காங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். ஆனால் எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருவேளை மேற்குலக நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்ரேலுக்கு இந்த வெஸ்ட் ஏஷியா பகுதியில் உதவுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த வெஸ்ட் ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் இந்த மூன்று நாடுகளை சேர்ந்த ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட துருப்புகள் இருக்காங்க. அவ்வளோ சோல்ஜர்ஸ் இருக்காங்க, ஐம்பதாயிரத்துக்கும் மேலே. இதில் பிரான்ஸோட துருப்பினர் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம அமெரிக்கா இருக்குல்ல, இதை சேர்ந்த துருப்பினர் எண்ணிக்கை இந்த வெஸ்ட் ஏஷியாவில் மட்டுமே ஃபுல்லாக நீங்கள் கவனிங்க, உங்களுக்கே தெரியும் மெஜாரிட்டி எந்த நாடுன்னு, அமெரிக்கா தான். அவ்வளோ பேர் அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. சவுதி அரேபியாவில் மட்டுமே ரெண்டாயிரத்தி எழுநூறு அமெரிக்க துருப்பினர், யூஏஇயில் மூவாயிரத்து ஐநூறு பேர், கத்தாரில் எட்டாயிரம் பேர், பஹ்ரைனில் ஒன்பதாயிரம் பேர், குவைத்தில் பதிமூணாயிரத்து ஐநூறு பேர், ஈராக்கில் ரெண்டாயிரத்து ஐநூறு பேர், சிரியாவில் தொள்ளாயிரம் பேர், ஜோர்டனில் ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பேர். ஓமன் வரைக்கும் நீண்டு போயிருக்காங்கன்னா என்ன சொல்கிறது? ஸோ ஒட்டுமொத்தமாக அக்குமுலேட் பண்ணிங்கன்னா அப்ராக்ஸாக நாற்பத்தஞ்சாயிரத்து நானூறு துருப்பினர், அமெரிக்க துருப்பினர் இந்த வெஸ்ட் ஏஷியாவில் இருக்காங்க. பிரான்ஸ் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இதை வெஸ்ட் ஏஷியாவில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிரிட்டனுங்க.
பிரிட்டனை பேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அமெரிக்கா அளவுக்கு பெருசாக இல்லை, பட் பிரான்ஸை விட கொஞ்சம் அதிகம். Saudi Arabia, Iraq and Jordan மூன்று பகுதிகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ஐநூறு துருப்பினர் இருக்காங்க. இருபத்தி மூணு மிலிட்ரி பேசஸுங்க இவங்களுக்கு மட்டுமே. ஆக்சுவலாக அமெரிக்கா நினச்சா தரை வழியாக மட்டும் கிடையாது, கடல் வழியாகவும் இஸ்ரேலுக்கு உதவ முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வெஸ்ட் ஏஷியாவில் அமெரிக்காவுக்கு சொந்தமான வார்ஷிப்ஸ், போர் கப்பல்களோட எண்ணிக்கையை பற்றி தான். ஒட்டு மொத்தமாக பத்தொன்பது வார்ஷிப்ஸுங்க அமெரிக்காவுக்கு சொந்தமானது வெஸ்ட் ஏஷியா கடற்பகுதிகளில் இருக்குது. இதில் ஈஸ்டர்ன் மெடிட்டரேனியனில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு போர்க்கப்பல்கள். அப்படியே இந்த Persian Gulf, Arabian Sea, Red Sea இந்த கடற்பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வார்ஷிப்ஸு, ஒட்டு மொத்தமாக பத்தொன்பது ஷிப்ஸ் இருக்குது. அப்புறம் என்ன, அமெரிக்கா, பிரிட்டனு, பிரான்ஸு இந்த மூணு பேர் வந்தாலே, இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்தாலே ஈரானோட கதையை முடிச்சிடலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. இது போல் அவங்க டைரெக்டாக களமிறக்கிட்டாங்க. அடுத்து யார் திரும்ப வருவா இவங்களை எதிர்த்துக்கிட்டு? ரஷ்யா வந்து நிற்கும். எந்த அளவுக்கு வெஸ்ட் ஏஷியாவில் இந்த மூன்று நாடுகளுக்கு சப்போர்ட் இருக்கோ அதை விட ஒரு படி மேலே ஒட்டுமொத்த ஆசியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் அதிகம். உதாரணத்துக்கு ஒரு நம்பரை சொல்கிறேன். சிரியாவில் இருக்கிற ரஷ்யன் சோல்ஜர்ஸோட எண்ணிக்கை மட்டும் ஆறாயிரம் பேர். சோல்ஜர்ஸை விடுங்க, எவ்வளோ நாடுகள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சொன்னால் அந்த விஷயத்தை கேட்கும். அமெரிக்கா விட அதிகமாக கேட்பாங்களா? ஸோ இங்கே அவ்வளோ பெரிய பேரியர் இருக்குது. அதனால தான் அமெரிக்கா இப்போ தாங்கிட்டு இருக்கு. நாம வார்ஃபீல்டில் நேராக போயிட்டோம்னாக்கா தேர்டு வேர்ல்டு வார் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகணும். காரணம் ரஷ்யா உள்ளே வந்துடும்னு சொல்லிட்டு. இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் இவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்தில் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார் பாருங்க, அவர் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. இவரோட ஸ்டேட்மெண்ட் இஸ்ரேல் ஆதரவாளர்களுக்கு நல்லா குழு குழுன்னு இருக்க செய்தி தான். ஆனால் இஸ்ரேலை பிடிக்காதவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு ஒயிட் ரைட்ஸில் ஏற்படுத்துகிற ஒரு செய்தி தாங்க. அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு வார்த்தையை மாறாமல் உங்ககிட்ட கொண்டு வரேன். யுக்ரைனுக்கு எல்லா நாடுகளும் ஆதரவு தந்துச்சு, தந்துக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இந்த ரஷ்யா உள்ள கிளம்புறங்கச்சுல அந்த மேட்டரை வச்சு சொல்கிறா அப்படி. இதே போல் இஸ்ரேலுக்கும் எல்லா ஆதரவு கொடுங்க, உலக நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து இஸ்ரேலை காக்கிறது உலக அமைதியவே காக்கிறதுக்கு சமம் அப்படின்றாரு ஜெலன்ஸ்கி. நேட்டோவில் இஸ்ரேல் உறுப்பினர் கிடையாது தான், நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதுக்காக அதை காப்பாற்றாமலாம் விட்டுற முடியாது. இஸ்ரேலை காக்கிறது நம்மளோட கடமை. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி யுக்ரைனுக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஞாபகம் இருக்கா அந்த விஷயம்லாம்? ஆக்சுவலாக அவர் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணணுமேன்றதுனால இதெல்லாம் பேசியிருக்காரு. ஃபேக்டை நான் சொல்கிறேன், நேட்டோவில் உறுப்பினராக மாற போகிறேன் அப்படின்ட்டு யுக்ரைன் எப்போ சொல்லிச்சோ அதுக்கப்புறம் தான் ரஷ்ய படைகள் யுக்ரைனுக்குள்ளே களமிறங்குச்சு. இப்போ வரைக்கும் சர்வநாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவை ஒட்டி இருக்க யுக்ரைன் பார்டர் பகுதிகள் இருக்குல்ல, ஃபுல்லாக ரஷ்யா வசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யா சொல்கிறது, நீ நாளைக்கு போயிட்டு நேட்டோவில் சேர்ந்துருவ யுக்ரைனு, அதுக்கப்புறம் அமெரிக்க படைகள் நேட்டோ படைகளாக வந்து இங்கே நிற்கும் எங்களோட நாட்டு எல்லை பகுதி கிட்ட, அது எங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கும். ஸோ நீ நேட்டோவில் சேரக்கூடாது, சேர்ந்தனா அந்த பார்டர் போய் தான் அங்கே எடுத்துப்போன்னு சொல்லி தான் இப்போ வரைக்கும் பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் ஜெலன்ஸ்கி இப்போ என்ன சொல்லியிருக்கா அப்படி, இதுக்கு முன்னாடி யுக்ரைனுக்கு நடந்த மாதிரி இப்போ இஸ்ரேலை நம்ம காக்கணுன்றார். யுக்ரைனை முழுசாக காக்க முடியலங்க, அப்புறம் எப்படி இஸ்ரேலை? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான்.
Israel பதிலடி தாக்குதல் நடத்துவோன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்களே. அந்த ஆர்மி சீஃப் சொன்னால சமீபத்தில் ஈரான் எங்களை அடிச்சிட்டாங்க, நாங்கள் திருப்பி தாக்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் அது எப்படி தாக்க போகிறாங்க, எந்த நேரத்தில் தாக்க போகிறாங்க, இது இது வரைக்கும் யாருக்கும் பிடிபடலை. நம்மளாம் தூங்கி அடுத்த நாள் எழுந்து போக பாருங்க, அப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸாக நம்ம காதில் வந்து விழுந்தாதான் உண்டு. அப்போ தான் தெரியும், ஓ அட்டாக் நடந்துருச்சு போல இருக்குது, அதுக்கப்புறம் ஈரான் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஈரான் சும்மா அவங்க இருக்கும், அவங்க ஏதோ ஒரு வேலையை பார்க்க போயிட்டு அவ்வளோதான். இந்த நாட்டில் இருந்து பல பேர் உயிரிழக்கிறது, இந்த நாட்டில் இருந்து பல பேர் உயிரிழக்கிறது, இதுக்கப்புறம் தேர்டு வேர்ல்டு வார்க்கான அச்சுறுத்தல் பெருசாக மாறுறது, விஷயம் பூதாகரமாக மாறி நிற்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு வேகத்தை விட விவேகம் முக்கியம். Israel பதிலடி தாக்குதலை நடத்தாமல் விட்டுறதே நல்லது. யாரும் வந்து கிண்டல் பண்ண போகிறது கிடையாது, பாத்தியா ஈரானை பார்த்து Israel பயந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நாட்டில் வசிக்கிற மக்கள்லாம் இருக்காங்களே, அவங்க உயிர்களை மனசில் வச்சு ஒரு தலைவர் முடிவெடுக்கிறாருன்னா இப்போதைக்கு விவேகமாக இருக்கணுன்ற சாரணம் எடுப்பாங்க. மக்களை, என்னோட கருத்தில் நீங்கள் உடன்படுறீங்களா? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.